வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர் வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆயிப்போச்சு.
இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை அஹ், இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அல்லது அஹ், சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்குது.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கோமணம் கட்டின ஊர்ல வேட்டியை கட்டினவனை பார்த்தா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. அந்த கதை போலத்தான் என்றைக்கு தமிழ் சினிமாவில் வெற்றிமாறனும் ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் போஸ் வெங்கட்டும் இன்னும் சில இயக்குநர்கள் சமுத்திரகனி போன்றவர்கள்லாம் என்னைக்கு உள்ள வந்தாங்களோ அன்றைக்கே தமிழ் சினிமா சாதி ரீதியாக சீர்குலைந்து விட்டது அப்படி என்று மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை, அதாவது படம் எடுக்க தெரியாமல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இரண்டு மூன்று படங்களை இயக்கிவிட்டு இன்றைக்கு சாதியை தூக்கி பிடித்துக் கொண்டு நெஞ்சை நிமித்தி பேசிக் கொண்டிருக்கிறார் பிரவீன்காந்தி அப்படி என்கிற ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட இயக்குனர். அவருக்கு ஒத்து ஊதுவதற்காக கனல் கண்ணன், பேரரசு இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கவுண்டம்பாளையம் அப்படி என்கிற மிகப்பெரிய சரித்திர படத்தின் இசை வெளியீட்டு விழாவுக்காக போயிருந்தார்கள். அங்கு அவர்கள் இப்படி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த படத்தை எடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித், நடிகர் ரஞ்சித். அவர் வந்து இப்போ நான் வந்து சாதியை காப்பாற்ற போறேன், சாதியை நிலைநிறுத்த போறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு கவுண்டம்பாளையம் அப்படி என்று பேர் வைத்து படத்தை இயக்கி அந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தான் இப்படி சர்ச்சையான பேச்சுக்களை பேசியிருக்கிறார்கள். இந்த தற்குறிகள் பிரவீன்காந்தி, ரஞ்சித், அதாவது நடிகர் ரஞ்சித், பேரரசு, கனல் கண்ணன், இன்னும் இருக்கிற அத்தனை பேருக்கும் நாம் சொல்ல வருகிற ஒரே ஒரு விஷயம், அதாவது நாங்குநேரியில் சின்னதுரையை நீங்கள் கற்றுக் கொடுத்த சாதி வெறி, சாதி தலை தூக்கி அந்த வன்மம், அந்த சின்னத்துறையை வந்து ஆறு மாணவர்கள் போயிட்டு தன் கூட படிக்கிற சக மாணவனை வெட்டினாங்க. அங்கு கிட்டத்தட்ட பல வெட்டுகளை தாங்கிய அந்த மாணவன் வேறொரு பள்ளிக்கு போய் படிச்சு இன்றைக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று பேட்டி கொடுக்குறாப்புல. பேட்டி கொடுக்கும்போது அந்த மாணவன், அதாவது சின்னத்துறை சொல்கிற அந்த வார்த்தை, அதாவது நான் வந்து எனக்கு இந்த மாதிரி அடிபடாமல் இருந்திருந்தால், சாதிய வன்கொடுமைக்கு ஆளாகாமல் இருந்திருந்தால் இன்னும் நல்ல மதிப்பெண் பெற்றிருப்பேன் அப்படி என்று அந்த மாணவன் பேட்டி கொடுத்து விட்டு, நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்டப்போ சின்னதுரை சொன்ன ஒற்றை வார்த்தை, நான் மட்டும் இல்ல, என்னை வெட்டிய அந்த தோழர்களும் என்னுடைய நண்பர்கள் அவர்களும் இதே போல படித்து நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் அப்படி என்று சின்னதுரை செருப்பால் அடிச்ச மாதிரி இந்த சமூகத்துக்காக ஒரு வார்த்தையை சொன்னா பாத்தீங்களா, அதுதான் வெற்றிமாறனின் வெற்றி. அசுரன் என்கிற ஒரு படம், ஒரு சாதாரண பத்து பக்கங்களை கொண்ட வெக்கை என்கிற ஒரு நாவல், அந்த நாவலை கையில் எடுத்து
நான் ஒரு மேல் சாதி, நான் ஒரு ஆண்ட பரம்பரை அப்படி என்று எப்படி அந்த அடித்தட்டு மக்களை அதாவது கொடுமைப்படுத்துகிறார்கள் அப்படி என்கிற விஷயத்தை மிக தெளிவாக சொல்லிவிட்டு இறுதி காட்சியில் தன்னுடைய பிள்ளையிடம் அந்த தகப்பன் சொல்கிற அந்த வார்த்தை, காடு இருந்தால் புடிங்குவாங்க, காசு பணம் இருந்தால் பறிச்சுப்பாங்க, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரை உன் கூட வருகிற ஒரு சொத்து என்றால் அது கல்வி மட்டும்தான். அதை நீ படிச்சுட்டு உனக்கு அவங்க செஞ்சதை நீ அவங்களுக்கு ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதுதான் அந்த படத்தோட மெசேஜ். அப்படி சமூக நீதியை பேசுகிற, கருத்தை பேசுகிற அந்த படத்தை எடுத்த வெற்றிமாறன் சாதி வெறியர், சாதி வெறி திரைப்படங்களை எடுக்கிறார் அப்படி என்று மனநிலை பாதிக்கப்பட்டவன் கூட அந்த படத்தை பார்த்துட்டு சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும்போது இந்த பேரரசு, இந்த பிரவீன்காந்தி, கனல் கண்ணன் இவெல்லாம் எப்படி பேசுறான்றதே நமக்கு புரியல. உங்களுடைய சாதி வெறி ஆறு பேரை குற்றவாளி ஆக்கி இருக்கிறது. வெற்றிமாறனுடைய அந்த ஒரு திரைப்படம் ஒரு சின்னதுரையை ஒரு அந்த மனநிலைக்கு பக்குவப்படுத்தி ஆளாக்கி அவனை செதுக்கி இருக்கிறது. ஒரு திரைப்படம் என்பது இந்த சமூகத்திற்கு என்ன நல்லது செய்ய வேண்டும் அப்படி என்ற அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் வெற்றிமாறன், ரஞ்சித் போன்ற இயக்குநர்களுடைய நோக்கமாகவும் மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு கட்டாயத்தில், அதாவது இப்படி சாதிய அடுக்குகளால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக அவர்கள் படம் எடுத்து நமக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க தன்னுடைய சாதிய திமிரை, சாதிய வன்மத்தை நாங்கள் ஆண்ட பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை அப்படி என்று உசுப்பேத்தி விட்டு அந்த பிள்ளைகளுக்கு மாவு கட்டு போடுகிற அளவுக்கு இவர்கள் அவர்களை வந்து ஒரு குற்றவாளிகளாக மாற்றுகிறார்கள். அப்போ நீங்களே சொல்லுங்க, யார் சமூக நீதியை பேசுவது, யார் சாதி வெறியை தூண்டுவது? விடுதலை அப்படி என்கிற ஒரு திரைப்படத்தை இந்த பிரவீன் காந்தியாலேயோ பேரரசாலேயோ எடுக்க முடியுமா? அது மட்டுமல்லாமல், அதாவது இந்த பரியேறும் பெருமாள் அப்படி என்ற படத்தில் கூட மிகச் சிறப்பாக மாரி செல்வராஜ் தன்னுடைய கருத்தை அவ்வளவு அழகாக ஒரு கவிதையை போல சொல்லியிருப்பார். அந்த கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா, நீயும் ஒன்று நானும் ஒன்று, ஆனால் நீ பார்க்குற பார்வை என்னை நாயை விட ரொம்ப கேவலமாக பார்க்குறீங்க, அந்த மனநிலை உங்களிடத்தில் மாறும் வரை நான் நாயாகத்தான் இருப்பேன், எப்போ உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வருகிறதோ அந்த மாற்றம் வரும் வரை நான் இப்படித்தான் இருப்பேன் உங்கள் மனதில், ஆக மாற வேண்டியது நான் அல்ல நீங்கள் அப்படின்னு அதை முடிக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஏற்றுக்கொண்டது. சாதி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் அந்த படத்தை கொண்டாடினாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கிட்டு, டிஷர்ட் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு பெண்களை மயக்குகிறார்கள், நாடக காதல் செய்கிறார்கள் அப்படி என்று சொல்கிற அளவுக்கு இந்த இயக்குநர்களுக்கு மாறி இருக்கான்னா இவனெல்லாம் என்னத்தை கொண்டு அடிக்கிறதுனே தெரியல. காரணம், இவனுங்களுக்கு படம்லாம் எடுக்க தெரியாது. ஒரு காதல் காட்சி, அஞ்சு பாட்டு, அதுல ஒரு வந்து குத்து பாட்டு, இப்படி ஒரு நாலு சண்டை காட்சி, இதை வச்சு எடுத்து சினிமாவை விற்பனை செய்து விட வேண்டும், அவங்க வயித்தை வந்து நிரப்பிக்கணும், அவ்வளவுதான் அவனு அவனுங்களுக்கு தெரிந்த திரைப்படம். ஆனால் சமூகத்திற்கு கருத்து சொல்ல வேண்டும், இந்த சமூக சீர்கேடுகளை அவலங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்று ஒரு இயக்குநர்கள் முன் முன்னெடுத்து செல்லும் போது அது இவனுங்களுக்கு வயிறு எரியுது, பொச்சில எரியுது. அதாவது வெற்றிமாறனுடைய சிந்தனையின் ஒரு பகுதியை கூட இந்த பிரவீன் காந்தியால தொடவே முடியாது. பேரரசெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏதோ விஜய் வச்சு ரெண்டு படம் ஹிட்டு, அதுக்கப்புறம் ஆளே காணோம்.
அதாவது பாசம், தாய் பாசம், தங்கை பாசம், இந்த சென்டிமெண்ட்லாம் இப்ப தேவையில்லை இந்த சமூகத்துக்கு. ஏன்னா அது ரத்தத்தோடே கலந்திருக்கிறது. இது நல்ல விஷயம். ஆனா இதையெல்லாம் தாண்டி ரத்தத்தில் கலந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடூர விஷயம் என்னன்னா சாதி. அந்த சாதியை நீ உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, உன் மனசுக்குள்ள வச்சுக்கோ, உன்னுடைய கல்வி இடஒதுக்கீட்டுக்காக வச்சுக்கோ. அதை விட்டுட்டு எனக்கு முன்னாடி இருக்கிறவன் என்னை விட தாழ்ந்த சாதி, அவன் தலை குனிய வேண்டும், அவன் துண்டு வந்து தோலுக்கு போகக்கூடாது, அக்குள்ள தான் வைக்கணும் அப்படி என்று ஒரு ஒரு கேவலமான மனப்பான்மையை என்னைக்கு உனக்குள்ள வந்து வெளியில போகுதோ அதுவரை சாதியம் இருக்கத்தான் செய்யும். சாதியை அதாவது அந்த சாதியை குறித்து விமர்சனம் செய்து திரைப்படங்கள் எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த அதாவது பல பேர் வந்து ரொம்ப ஓப்பனாகவே சொல்றான், நான் இந்த சாதியை சார்ந்தவன், நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை மாற்றிக்கொள்ள முடியாது அப்படின்னு. இந்த சமூகம் உன்னை மாற்றும், இந்த சமூகம் ஒரு நாள் உன்னை சுத்தமா மாற்றும். நான் இந்த சாதின்னு சொல்றதுக்கு நீ வெக்கப்படுகிற அளவுக்கு இந்த சமூகம் உன்னை மாற்றும். அதாவது இந்த பிரவீன்காந்தி சொல்றான், இவெல்லாம் என்ன வரலாறு படிச்சா என்னன்னு தெரியல, இவன் இருக்கிறதுலே மிகப்பெரிய தற்கூரி இவன் தான். அதாவது இந்த சூத்திரன் என்கிற வார்த்தையை வந்து என்னைக்கு வந்ததுன்னா, இது அதாவது நம்முடைய சமூகத்துக்குள் நுழைந்தது எனக்கே இப்பதான் தெரியும், பிரவீன்காந்தி சொல்லிதான். இஸ்லாமியர்கள் கொண்டு வந்தது இந்த சூத்திரன் என்கிற பட்டம். வெள்ளைக்காரர்கள் நம்மை ஆட்சி செய்ய உள்ள வந்தான் இல்லையா, அப்ப கொண்டு வந்தது இந்த சூத்திரன் என்கிற பட்டம். போடா பைத்தியக்காரா, வரலாறு தெரிஞ்சா பேசு. வரலாறுகளை தவறா நீ வந்து பதிவு செய்யறது வந்து எவ்வளவு பெரிய ரொம்ப கேவலமான விஷயம் தெரியுமா? இந்த பார்ப்பனன் ஆரியன் என்னைக்கு உள்ள வந்தானோ அன்றைக்கு அவன் கொண்டு வந்த படிநிலையில் ஒன்று சூத்திரன். பேசுற நீ மட்டும் உயர்ந்த ஜாதியா? பிரவீன்காந்தி உயர்ந்த ஜாதியா? பேரரசு உயர்ந்த ஜாதியா? எல்லாருமே பார்ப்பானுக்கு சூத்திரன் தான். இதைத்தான் பெரியார் சொன்னார். தந்தை பெரியார் வந்து மிக தெளிவாக சொன்னார், உன்னை அவன் பிரித்தாளுகிறான், உன்னை பிரித்து உங்களுக்குள் முட்டிக்கொள்ள விட்டு அதில் அவன் குளிர் காந்து கொண்டிருக்கிறான். உங்களுக்குள்ளவே அவன் வந்து இந்த ஆரிய கூட்டம் உங்களுக்குள்ளேயே சண்டை செய்ய, உங்களுக்குள்ளேயே வந்து சாதியை வந்து ரொம்ப உள்ள புகுத்தி உங்களை வந்து ரொம்ப பயன்படுத்திக் கொள்கிறான். இது உனக்கு உணரும் வரை, உனக்கு தெரியும் வரை நீ இப்படியா தான் இருக்க முடியும். நீ வந்து சூத்திரனா தான் இருக்கணும், ஆரியனுக்கு கீழே தான் எல்லாருமே, பாப்பானுக்கு கீழே தான் நீ எல்லாருமே அப்படி என்று தந்தை பெரியார் எவ்வளவோ சொல்லிவிட்டார். ஆனாலும் இன்றைய வரைக்கும் இந்த பேரரசு, இந்த பிரவீன்காந்தி, இவனை போல இருக்கிற ஆள்லாம் இந்த சமூக நீதிக்காக, சமூகத்திற்காக, சமூகத்தை சீர்திருத்துவதற்காக வருகிற வெற்றிமாறனை, சமுத்திரகனியை, ரஞ்சித்தை, மாரி செல்வராஜை, போஸ் வெங்கட், இந்த மாதிரி இயக்குநர்களை, முற்போக்கு சிந்தனை கொண்ட இயக்குநர்களை இவன் சாதி வெறியன் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் அப்படி என்றுதான் என்னுடைய கேள்வி. ஆனால் இவனுங்களால இனிமே படம் எடுக்க முடியாது. ஏன்னா மக்களுடைய சிந்தனை பார்வை பறந்து விரிந்து போயிருக்கிறது. இப்போ இருக்கிற நண்பர்களுக்குள்ளே சாதி பார்த்து பழகுகிற பழக்கம் யாருக்கும் கிடையாது. மாமா மச்சான் அப்படின்ற உறவுகள் கூப்பிட்டு அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகத்தில் எப்படியாவது இது வந்து ஒன்று சேர்ந்துடக்கூடாது, இதை வந்து நாடக காதல்னு சொல்லி உங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தணும், அதுவும் முடியலையா? இந்த மாதிரி சாதிய வன்மத்தை இடஒதுக்கீடு, அதாவது இருக்கிறதுல ரொம்ப கூத்து என்னன்னா, இந்த இடஒதுக்கீடு என்பது ஆதி திராவிட மக்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது என்கிற ஒரு கேவலமான மனநிலை எப்படி உங்களுக்குள் வந்தது?
அதாவது தலித்துகளுக்கும் கொடுக்கப்படுகிறது, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கும் கொடுக்கப்படுகிறது. இப்போ உன் சாதி பேரை சொல்லி நீ பெருமைப்படும் போது அவங்க ஜாதி பேரை, அதாவது என்னுடைய ஜாதி பேரை சொல்லி எனக்கு பெருமைப்படுவதற்கோ எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனால் அதெல்லாம் இங்க அது இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். உன் ஜாதியை பொண்ணு பார்க்கறதுக்கு, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு அதுக்கு பயன்படுத்திக்கங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இடஒதுக்கீடே வேண்டாம், அதாவது எனக்கு வந்து ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்லை, அவனுக்கு ஒரு கண்ணாச்சும் போகணும் அப்படி என்கிற ஒரு மனநிலையில் கொண்டு வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பார்ப்பன கூட்டம் இது போன்ற கைக்கூலிகளை வைத்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த தமிழ் சமூகம் அசுரன் மாமன்னன், அதாவது ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டு இருப்பேன், நல்ல வேளை ஞாபகம் வந்துடுச்சு. இந்த மாமன்னன் திரைப்படத்தை பார்த்து சமூக நீதியை நிறைய பேர் பேசுறீங்க. ஆனால் எனக்கு அந்த சேர்ல ஏன் உட்காருப்பா அப்படின்ற காட்சியை விட கிளைமேக்ஸ்ல அவர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி அவர் உட்காரதுக்கு அவர் உட்காரும் போது எல்லாம் எழுந்து நிற்கிற மாதிரி காட்சி அமைப்பு, எல்லாரும் அதை பார்த்தீங்க. ஆனால் நான் பார்த்தது, அதாவது இந்த விஷயத்தை மாமன்னன் திரைப்படத்தில் வந்த அந்த ஒரு காட்சியை தாண்டி வராத, பார்க்காத, ஒருவேளை பாதிக்கப்படாத, இல்லை வந்து அடுத்தவங்களை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்காத மனிதன் இருக்கவே முடியாது. ஒரு பொது கிணத்துல ஒரு தலித் பிள்ளைகள் போய் குளி குளிச்சாங்க அப்படின்ற காரணத்துக்காக கல் எடுத்து அடிச்சு சாகடிப்பாங்க. இது ஒவ்வொரு கிராமத்திலும் நடந்திருக்குது, இது ஒவ்வொரு ஊர்லயும் நடந்திருக்கு. கிணத்துக்குள்ள குளிக்க போகும்போது, பொது இடத்துல விளையாடும் போது, அதாவது அதாவது இந்த மாங்காய் பெருக்கெல்லாம் அந்த கிராம பகுதிகளில் போவாங்க. அங்க கூட மாங்காய் போய் அந்த மாங்காயை பறிச்சுட்டு வரும்போது சாதி என்னன்னு கேட்டு அடிச்ச கூட்டம் அங்க கூட போயிட்டு அந்த மாங்காயை பறிச்சுக்கிட்டு வரும்போது அஞ்சு ஆறு பேர் தான் போயிருப்பாங்க. அதுல ரெண்டு பேர் தலித்தா இருப்பாரு, ரெண்டு பேர் வன்னியரா இருப்பாரு, இன்னும் பல ஜாதிகள் எல்லாம் சேர்ந்து நண்பர்களாகத்தான் போயிருப்பாங்க. ஆனால் அந்த தோட்டக்காரன் யாருன்னு விசாரிச்சு எல்லாரையும் அனுப்பிட்டு அந்த தலித் மா அந்த குழந்தையை மட்டும் கூட்ட அடிச்சிருப்பான். ஏன்னா கேட்க ஆள் இல்லைன்ற அன்றைய நிலைமை. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு பொதுத்தளத்தில் நிறைய பேர் வந்து விட்டார்கள். தலித்தை அடித்தால் தலித் தான் கேட்கணும் அப்படின்ற நிலை மாறி ஒரு தாழ்த்தப்பட்டவரை, ஒரு தலித்தை, ஒரு ஒடுக்கப்பட்டவனை எவன் அடக்குமுறைக்கு ஆளாக்கினாலும் அவனை எதிர்த்து கேள்வி கேட்கிற இடத்தில் இன்றைக்கு சமூகத்தில் எல்லா, அதாவது ஜாதின்னு சொல்றதுக்கே நான் வந்து வெட்கப்படுறேன், எல்லா நண்பர்களும் முன் வராங்க, குரல் கொடுக்குறாங்க. ஆக இந்த சாதி வெறியை அது எந்த உருவத்தில் வந்து உங்களுக்குள் தூண்டினாலும் சகோதரத்துவம், மனித நேயம் இதை மறக்காமல் மனிதனாக இருக்க நீங்கள் தயவு செய்து முயற்சி செய்யுங்கள். சொல்றவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். நாங்குநேரியில் வெட்டுப்பட்ட அந்த சிறுவன் சின்னதுரை இன்றைக்கு படிச்சு ஒரு இடத்துக்கு வந்திருக்காப்ல, இன்னும் மிகப்பெரிய இடங்களை அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த வெறியை அந்த தம்பிக்குள்ள ஊத்தி அந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் போய் வெட்டுச்சு இல்லையா, அந்த மாணவர்களுடைய நிலை என்ன? என்றைக்குமே சாதித்தவன் மட்டும்தான் இந்த சமூகத்தில் அடையாளம் காட்டப்படுவான். மற்றவன் யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு சின்னதுரை இந்த உலகத்துக்கு இன்னும் பிரம்மாண்டமாய் வெளியில தெரியுமா, அவனை வெட்டிய அந்த தம்பிகள் அந்த யாருனே தெரியாம போயிடுவான். என்ன குற்றவாளிகளா இருக்கலாம் அந்த சமூகத்துல, இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அதாவது அந்த நபராக மாறி போகலாம். இப்படி இந்த சாதி வெறியால் எதிர்கால இளைய சமுதாயம் சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர் இப்படி எல்லாரும் போராடி வந்ததுதான் இந்த சமூக நீதி என்கிற ஒற்றை வார்த்தை.
நீங்க எதை எதிர்த்தாலும் எதிர்த்து விடுங்கள், ஆனால் சமூக நீதி சமூக நீதியை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். காரணம், சமூக நீதி தான் உங்களை என்றைக்கும் காப்பாற்றும். சமூக நீதி என்கிற ஒற்றை வார்த்தையை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த மாதிரி கொல்லைப்புறமாக பின்புறமாக வருகிற இந்த பிரவீன்காந்தி, பேரரசு, இந்த கனல் கண்ணை, இந்த ஆர்எஸ்எஸ் பார்ப்பன கும்பல், இவை எவனாலையும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது அப்படி என்பதை இந்த இடத்தில் ரொம்ப ஆணித்தரமாக பதிவு செய்ய நான் ஆசைப்படுகிறேன். ஆக இந்த சமூகத்தை சீரழிக்க ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் கொடுத்த பிரம்பு இன்னும் நம் கையில் தான் இருக்கிறது. அதை கொண்டு இந்த இந்துத்துவா சனாதன பார்ப்பன கூட்டத்தை விரட்டி அடிப்போம், சமூக நீதியை காப்போம் அப்படி என்று உங்களிடம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey not not seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிந்த நண்பர்களுக்கும் சொல்லுங்க அப்படி என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.